சார்பில் முன்னேற்ற பாதையில் முப்பெரும் விழா இன்றைக்கு தொடர் நிகழ்ச்சியாக மூன்றாம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது முதல் நிகழ்ச்சியாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது இரண்டாவது நிகழ்ச்சியாக சொல்றேன் இரண்டாவது நிகழ்ச்சியாக திருநங்கைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது இன்றைக்கு மூன்றாவது நிகழ்ச்சியாக கழகத்தின் மகளிர் அணி மற்றும் மகளிர் தொண்டர் அணிக்கு உட்பட்ட மகளிர்களுக்கு பரிசுகளும் நல்ல திட்டங்களும் வழங்க நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்து நிகழ்ச்சி என்றாலே சென்னை கிழக்கு மாவட்டம் தான் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் என்றும் போற்றப்படும் மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து மகளிர் சுய உதவி நலத்திட்ட உதவிகளை வழங்க இருக்கும் தந்தை பெரியாரின் விருதை வாங்கியிருக்கும் நம்முடைய கழகத்தின் பெண் சிங்கமாக இருக்கும் பெண்களெல்லாம் அரசியலில் பயணிக்கலாம் என்று ஊக்குவிக்கும் வகையில் ஒவ்வொரு பெண்களையும் தைரியத்தை ஊக்குவித்து அரசியலில் பயணிக்க ஊக்குவிக்கும் நம்முடைய கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி அவர்களே நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் கழக மகளிர் அணி செயலாளர் அக்கா எல் என் தேவச்சன் அவர்களே நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிருக்கும் மாநில மகளிரணி இணை செயலாளர் அன்பு கிணியாக்கா குமரி விஜயன் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் தலைமையேற்று வரவேற்புரை வழங்கியிருக்கும் அன்பு கிணியார் சகோதரி மாமன்ற உறுப்பினரும் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி அமைப்பாளருமான அக்கா ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே அக்கா சுதா தீனதயாளன் அவர்களே மேடையில் அமர்ந்திருக்கும் அண்ணன் பிரசன்னா அவர்களே அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே மாமன்ற உறுப்பினர் ஃபாத்திமா அவர்களே மற்றும் இங்கு வகை தந்திருக்கும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் மகளிர் அணி தொண்டர் அணி அமைப்பாளர்களுக்கும் சுய குழுக்களை சார்ந்த அனைத்து சகோதரிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திராவிடம் மு முன்னேற்ற கழகத்தின் முப்பெரும் விழா நடைபெற்று அதை கொண்டாடும் வகையில் இன்றைக்கு மூன்றாவது நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது ஏன் முப்பெரும் விழா முடித்ததோடு இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து கொண்டாடுகிறோம் என்றால் இன்றைக்கு பெண்கள் சுதந்திரமாக இன்றைக்கு அரங்கம் முழுவதுமாக பெண்கள் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முன்னாடி இரண்டாவது நிகழ்ச்சியாக திருநங்கைகளுக்கு என்று நிகழ்ச்சி நலத்திட்ட உதவிகள் நிகழ்ச்சி வைத்திருந்தார் என்று குறிப்பிட்டு திருநங்கைகள் என்றாலே ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள் ஆனால் அவர்கள் பெயரை மாற்றி திருநங்கை என்று வழங்கி அவர்களுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அதே இன்றைக்கு பெண்கள் எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கி வருகிறார்கள் அதுவும் நம் எடுத்து வந்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் அவரின் வழியில் இன்றைக்கு நம்முடைய மாண்மிகு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் இலவச பேருந்தாக இருக்கட்டும் உதவி குழுக்களுக்கு கடன் ரத்தாக இருக்கட்டும் சுய சுயஉதவிக்குழுக்கு கடன் வழங்குவதாக இருக்கட்டும் இப்படி பல்வேறு வகையில் பெண்களின் முன்னேற்றத்துக்காகவே திராவிட முன்னேற்றக் கழகம் வந்து செயல்பட்டு வருகிறது இன்றைக்கு பல்வேறு மாநிலங்கள் பல்வேறு துறையில் எடுத்திங்கன்னா பெண்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு பிஸ்னஸ் உமனாக இருக்கிறாங்க ஒரு ஆண்டர் இருக்கிறாங்க அதே போல் ஒரு ஃப்ளைட் ஓடுறாங்க ட்ரெயின் ஓடுறாங்க இந்த அளவுக்கு வந்து பெண்கள் முன்னேற்றத்தை அடைந்திருக்காங்க அப்படின்னா பெண்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் எவ்வளோ அச்சீவ் பண்ணணுன்ற கனவு இருந்தாலும் அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் ஒரு களம் அமைக்க ஒரு தலைவர் தேவை அந்த மாதிரி தலைவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பெண்கள் எவ்வளோ பேர் அரசியலில் வரணும் அப்படின்ற ஆசை இருந்தாலும் தயக்கம் இருக்கிறது ஆனால் அந்த தயக்கத்தெல்லாம் உடைத்து பெண்களும் அது அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற தமிழ்நாட்டை முழுவதமாக டெல்லியில் குரல் கொடுக்குற அளவுக்கு நம்முடைய அக்கா அவர்கள் இருக்கிறார்கள் இன்றைக்கு அக்காவை பார்த்து எவ்வளோ பேர் வந்து அரசியலுக்கு வரணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்கிறது பெண்களும் அரசியல் பயணிக்கலாம் என்று ஒரு முன்மாதிரியாக நம்முடைய தமிழகத்தில் நம்முடைய அக்கா செயல்பட்டு வருகிறார்கள் இங்கு வருகை தந்திருக்க அனைத்து சுயஉதிக் குழுக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் மென்மேலும் திராவிட மாடல் அரசு அனைத்து மகளிர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று தெரிவித்து வாய்ப்பினை வழங்கியமைக்காக நன்றி தெரிவித்துக்கிறேன்